ஹலோ வேர்ல்ட், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ் டே, இன்னைக்கு பப்ளிக் ஹாலிடே. ஒரு அருமையான வேறு ஒரு லொக்கேஷன் வந்து ரெக்கார்டிங் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து என்ன பண்ண பார்க்க பார்க்குறோம்னா, பெங்களூருக்கு சத்ய சாய் ஹாஸ்பிட்டல் எல்லாமே ரொம்ப தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கான இந்த பதிப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருதய சம்பந்தமான எல்லா விதமான சிகிச்சைகளும் வந்து இலவசமாக செய்யக்கூடிய ஒரு இடம். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ட்ரஸ்ட் பேசிஸில் நடக்கக்கூடிய ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல்னே சொல்லலாம். அதனுடைய ஃபோன் நம்பர்ஸ் வந்து நான் கமெண்டில் கொடுக்குறேன். சப்போஸ் மனித உயிர்களுக்கு பல லட்சங்களில் செலவாகக்கூடிய ஆப்ரேஷன்கள் வந்து இங்கே வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகவே பண்ணி தராங்க. ஸோ ஏன் இந்த சோதனை வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இடிஞ்சு விழுறப்போ எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுக்காரங்க பெங்களூர்காரங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே வர மக்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வந்துட்டுருக்காங்க. ஆனால் நார்த் இந்தியாவிலேருந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டு ப்ளஸ் வந்து சூப்பரான ட்ரீட்மெண்ட் இது ரெண்டுமே அவங்களுக்கு வந்து இருக்கிறதால அவ்வளோ தூரத்துலேருந்து ட்ராவல் பண்ணி பெங்களூருக்கு வந்து அந்த பெனிஃபிட் படைஞ்சிட்டு போகிறாங்க. இது வந்து ஒரு பொது மருத்துவமனை தான், ஒயிட் ஃபீல்டில் தான் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த ஹாஸ்பிட்டல் பற்றின டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நல்லா பாருங்கள், ஒரு பேலஸ் மாதிரி இருக்கும், பெரிய இடம். நான் முன்னாடி ஒர்க் பண்ண இடத்து பக்கத்தில் தான் இருக்குது, ஒயிட் ஃபீல்டில் தான் இருக்குது. அதனோட நம்பர் எல்லாமே நான் லிங்க்கில் தரேன். யாராவது இருதய சம்பந்தப்பட்ட நோயாளிகள் இல்லை ஏதாவது ட்ரீட்மெண்ட்டுக்கு நீங்கள் ஏதாவது கன்சல்டிங் பண்ணணும் இல்லை ஃப்ரீயாக பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு சாய்ஸ் வந்து பெங்களூரில் இருக்கக்கூடிய அந்த ஹாஸ்பிட்டல் தான். அதனுடைய வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் நம்பர் டயல் பண்ணிங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் வாய்ஸ் மெசேஜ் போகும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங்கள் கொரிஸை அந்த அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரே ஒரு அட்டண்டர் மட்டும் உங்கள் கூட இருக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ண தேதியிலேருந்து உங்களுக்கு தேவையான மருத்துவர் மற்றும் ஆலோசனை அறிவுரைகள் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருவாங்க. எல்லாமே ஜீரோ காஸ்ட்டுங்க. உங்களுக்கு ஒரு பைசா கூட செலவு இல்லாமல் அட்மிட் செஞ்சு உங்களுக்கு வந்து அவங்கள வந்து இலவசமாக உலகத்தரத்தில் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி தராங்க. சும்மா ஏனோ தானோலாம் பண்ணுறது கிடையாது, பக்கவான ட்ரீட்மெண்ட் தராங்க. இது ஒரு மருத்துவமனைனே சொல்ல முடியாது, இது கிட்டத்தட்ட ஒரு கோவில்னே சொல்லலாம். இதனால் நமக்கு அட்மிஷன் கிடைத்து விட்டால் அவர்களுக்கு ஒரு மறுபிறவி கிடைத்த மாதிரின்னு தான் அர்த்தம். எனக்கு தெரிஞ்சு இதில் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரிசா, கல்கட்டா, நேபாள், பீகார் போன்ற ஒரு பத்து பத்து நாள் ஆனாலும் ட்ரெயினில் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம மாநிலத்து பக்கத்தில் கேரளா, ஆந்திரா இதை பார்த்திங்கன்னா அஞ்சு சதவீத மக்கள் தான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ யாராவது இது போல் இன்ஃபர்மேஷன்ஸ் தெரியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ பார்த்து அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டில் வேர்ல்டு கிளாஸ் தரத்தில் வந்து உங்களுக்கு ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். நான் என்னுடைய கமெண்ட்ஸ் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம சேனலில் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது போல் புது புது தகவல் தெரியும். நம்ம சேனலில் முத முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு யாருக்கு தேவைப்படுதோ இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.